நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினரை தரக்குறைவாகவும் அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுக்களை சொல்லி தவறாக விமர்சனம் செய்து வரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து உதகை ATC திடல் முன்பு நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாவட்ட தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கணேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் நாகராஜ், மாநில ஆதிவாசி அணியின் தலைவர் பிரியா நாஸ்மிகர் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், அணி தலைவர்கள், அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அடக்கி பேசு, அடக்கி பேசு, அடக்கி பேசு, அடக்கி பேசு, நாவை அடக்கி பேசு, நாவை அடக்கி.
அவருடைய சொந்த பிரச்சனையெல்லாம் இங்கே பேசி மிகவும் கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார். இது மாத்திரம் புதிதல்ல.
அதை விட்டுட்டு தனி மனிதர் கேரக்டர் அசாசினேஷன்ல போறது வந்து உங்களுடைய வீக்னஸ் தான் காட்டுது.
நடத்தாதே, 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 நடத்தாதே.
இதுவரை சந்தித்ததுண்டா என்ற கேள்வி நான் முன்வைக்கிறேன். கோயம்புத்தூரிலே முதல் ரவுண்டுனா ரெண்டாவது ரவுண்டுல என்ன பட்ஜெட் டெபாசிட் போயிருந்தா திமுகவுக்கு. இப்படி சொன்ன அண்ணாமலையை குக்கரில் வைத்து பிரியாணி செய்திருக்கிறது இந்தியா கூட்டணி. கோவையிலே முதல் இரண்டு ரவுண்ட் பாருங்க, நீங்க ரெண்டாவது ரவுண்ட்ல
நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களை கேவலமாக பேசியதற்காக
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அண்ணாமலை ஒழிகவே.